வணக்கம். உலகெங்கிலும் பரவி உள்ள ஜோதிட அபிமானிகளே, ஜோதிட ஆர்வலர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளால், நவகிரகங்களின் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் இந்த நாள் இனிய நாளாகவும் எல்லா நலன்களும் பெற வாழ்த்துக்களுடன் கடந்த பதிவுகளில் தடைகளை பற்றி பார்த்தோம். அடுத்தபடியாக தடைகளை தாண்டி எதிர்நீச்சல் பெற்று வெற்றி வாய்ப்பை லாபத்தை அடைவது எவ்வாறு என்ற ஒரு பதிவை தொடர்ந்து நாம் காண இருக்கின்றோம். பிரபஞ்சத்தில் அவரவர்களுடைய கர்மாவை வாழ்ந்து முடிக்க நாம் பிறவி எடுத்ததின் ஒரு சகல அநேக ஜீவராசிகளில் ஆறறிவு உள்ள மனித இனமும் ஆகிய நாமும் ஒருவர். இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் நவகிரகங்களிலிருந்து நாம் வசிக்கக்கூடிய பூமியிலிருந்து அனைத்தும் சுழற்சிகளில் நாம் அடையும் நன்மை தீமை மற்றும் லாபம் நஷ்டம் வெற்றி அனைத்தும் அடங்கும். அந்த வகையில் எம் சிந்தனையில் உதித்தவற்றை உங்களுடன் ஆய்வுகளில் கிடைத்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் மற்றும் கஷ்டங்கள் இப்பிரபஞ்சத்தில் அனைவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் எனது சிற்றறிவுக்கு பட்ட சில ஆய்வுகளின் முடிவுகளை பிரபஞ்சத்தில் கிடைத்தவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். எனவே முழுமையாக 4 பாதங்களை அடங்கியது மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். வாழ்வியலில் இந்த பிரபஞ்சத்தில் அநேக நபர்கள் மீனராசி காலபுருஷனின் 12வது ராசியான மீனராசியில் உருண்ட பிறந்த அல்லது இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய ஆறறிவுள்ள மனித ராசிகளில் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாவதாக எமது காணொளியில் அல்லது எமது அனுபவத்தில் நாம் பலவாறாக பலவற்றை பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பில் தொடர்ந்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் ஒரு பதிவுகளை வெளியிட்டு கொண்டு உள்ளதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் கடந்த காலங்களில் தடைகளை பற்றி பார்த்தோம். அந்த தடைகளை ஒரு எதிர்நீச்சல் மூலமாக வெற்றி வாய்ப்பாக அமைப்பது எவ்வாறு என்பது எனது ஆய்வில் எமக்கு கிட்டிய சில அனுபவங்களும் மற்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு கிட்டும் சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பின்பற்றி அல்லது தொடர்ந்து எம்மை பின்பற்றும் நபர்கள் யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறவும் நம்மால் முடிந்தவரை பிரபஞ்சத்தில் தோன்றிய நபர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் அல்லது நமக்கு கிட்டாதவை மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று ஒரு அருமையான ஒரு எண்ணத்தினாலும் பிறருக்கு உதவணும் அல்லது வழிகாட்ட வேண்டும், அவர்களால் நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்மளால் பிறருக்கு எந்த விதமான சிரமங்களும் எந்த விதமான தீமைகளும் நிகழாமல் ஒருவன் வாழ்ந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கிறானா அதுவே மிகப்பெரிய ஒரு புண்ணியமாகும். தான தர்மங்கள், புண்ணியங்கள், பரிகாரங்களை தொடர்ந்து நாம் காண்போம். தான தர்மங்கள், பரிகாரங்கள் உடைய பகுதிகளையும் பின்வரும் பகுதிகளில் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய பதிவில் நாம் தடைகளை மீறி வெற்றி லாபம் அடைவது எவ்வாறு என்ற ஒரு கோணத்தில் சிந்திக்கும் பொழுது 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களை கடந்த பதிவுகளில் பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக 1, 10 மற்றும் 2, 9 பாவங்களை வைத்து நாம் எவ்வாறு தடைகளை தாண்டி வெற்றியையும் லாபத்தையும் அடைய முடியும் என்ற தொடர்ந்து பார்ப்போம். அந்த வகையில் மீனராசிக்கு 1 மற்றும் 10க்கு அதிபதியான குருவும் 2 மற்றும் 9க்கு அதிபதியான செவ்வாயும் நட்பு அல்லது நம்மளுடைய இந்த வகையில் நாம் ஒளி பெறக்கூடிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு பாவம் 2 9 தர்ம கர்மாவதி தர்ம கர்மாவதி கர்ம அதிபதிகளுடைய நன்மைகள் வெற்றிகளை பற்றி நாம் தொடர்ந்து காண்போம். செவ்வாய் மற்றும் குரு. குருவினுடைய நட்சத்திரம் ஒரு பாதம் மட்டும் மீனராசியில் இருப்பதால் மேற்படி சனி மற்றும் புதன் கொண்டும் மீனராசி செயல்பட்டு அதனுடைய பலன்களை அனுபவிக்கின்றன என்பது கூற்று உண்மை. குருவினுடைய 4 பாதங்கள் கும்பத்தில் உள்ளது. எனவே நாம் லாபம் வெற்றியை மீனராசியில் உள்ள சனி அல்லது புதன் வழியாகவும் பெறலாம் என்ற உண்மையையும் எமக்கு ஆய்வில் கிட்டிய ரகசியங்கள் ஆகும். எனவே மீனராசியில் இடம்பெறும் மீன லட்சணம்.
எனவே இந்த நம் மீனராசியை பொறுத்தவரை அடுத்தபடியாக புதன், குரு, புதன் அல்லது 2 மற்றும் 9ஆம் பாவம் தர்மகர்மாதிபதி செவ்வாயை வைத்து லாபம் அல்லது வெற்றி அடையலாம் என எனது ஆய்வின் முடிவுகளை தொடர்ந்து வருங்கால பதிவுகளில் தொடர்ந்து அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மேலும் இந்த மீனராசியை பொறுத்தவரை மட்டுமே எமது அனுபவங்களின் பதிவுகளை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டுள்ளேன். பயனடைந்து அவரவர்களுடைய கர்மாவின் படியும் அவர்களுடைய அதிர்ஷ்டத்தை படியும் தொடர்ந்து பெற எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவ கிரகங்களையும் மாதா பிதா குரு அருளால் அனைத்து நலங்களும் பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பின்பற்றி பயனடையவும். வளரும், தொடரும். நன்றி, வணக்கம்.